நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு ரஜினிகாந்த் ஒரு படத்தில் டயலாக் சொல்லுவார். அதே மாதிரி தான் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இறக்குமதியாளர்களை இந்தியாவுக்கு கூப்பிட்டுட்ருக்காங்க. எதுக்கு அப்படின்னா பையர் செல்லர் மீட்டுக்கு. 2026 ஜனவரி டு மார்ச்குள்ளே இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு செக்டாருக்கு பையர் செல்லர் மீட் வந்து நடக்க இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு பையரை இந்தியன் கவர்மெண்ட் எப்படி இன்வைட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான ஏர்ஃபேர் கொடுத்துட்றாங்க. ஏர்போர்ட்லேருந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. அது போக ப்ரீஃபிக்ஸ்டு மீட்டிங்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸோட அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஸோ அது ஒரு ஹோட்டல்லேருந்து கிளம்புனார் அப்படின்னா டேரெக்டாக அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணிட்டு அந்த பையர் செல்லர் மீட் முடிஞ்ச உடனே திருப்பி ஹோட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி. இது போக லோக்கலில் ஏதாவது டிரான்ஸ்போர்ட் அவருக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதுவும் பண்ணி கொடுக்காங்க. எய்தர் அது ஒரு ஃபேக்ட்ரி விசிட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு டூரிசம் ஸ்பாட்டுக்கு அவர் போய் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் கூட அதுக்கு கூட நம்ம கவர்மெண்ட் வந்து அவருக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பையரை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காத குறைய அழைச்சிட்ருக்காங்க. நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்றது வந்து இந்த பையர்ஸ்க்கெலாம் வந்து பொருத்தமாக இருக்கும். சரி, இப்போது இந்த பையர் செல்லர் மீட் இந்தியா முழுவதும் அடுத்த வருஷம் எங்கெங்கே நடக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேகாலயா ஷில்லாங்கில் பிப்ரவரி 3, 4. என்னென்ன செக்டார்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர், ஹேண்ட்லூம், ஹேண்டிகிராஃப்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா, இது ஜனவரி 20 மற்றும் 21. இந்த செக்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தா டெக்ஸ்டைல் அண்டு லெதர். அதுக்கடுத்து வைஷாக், ஆந்திர பிரதேஷ், விசாகப்பட்டினம். இது வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணல இன்னும், ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் மார்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க மெரைன் ப்ராடக்ட்ஸ்க்காக. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரி, இதுவும் ஃபஸ்ட் வீக் ஆஃப் மார்ச் தான். டேட் இன்னும் முடிவு பண்ணல. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி செக்டார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து இங்கே போய் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா கொச்சின், இங்கேயும் மல்டி செக்டார், இங்கேயும் டேட் ஃபிக்ஸ் பண்ணல. ஆனால் தேர்ட் வீக் ஆஃப் பிப்ரவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் இந்த ஸ்பைசஸ் இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத்து, ஜனவரி 10, 11, 12, 13, இங்கே மட்டும் 4 நாள் நடக்குது. இதுவும் வந்து மல்டி செக்டார் தான். ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் பல இடங்களில் பல்வேறு டேட்ஸில் பல்வேறு செக்டாரை வந்து எக்ஸ்போர்ட் ப்ரமோட் பண்ணுறதுக்காக அந்தந்த பையர்ஸை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் தீவிரமாக, அதாவது இந்தியன் எம்பசிஸ், பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசிஸ் வந்து தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செக்டாரில் உள்ளவங்கள்லாம் வந்து ரெடி ஆகிக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். நம்ம பையர் செல்லர் மீட்டை பொறுத்தவரையில் எங்கே நடந்தாலும் நம்ம அப்ளை பண்ணுவோம். நமக்கு ஸ்லாட் வந்து அலோகேட் ஆச்சு அப்படின்னா நம்ம உடனே போய் வந்து பையரை பார்க்குறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஏன்னா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. நாம் அங்கேருந்து ஐரோப்பாவுக்கோ இல்லை அமெரிக்காவுக்கோ போய் ஒரு பையரை பார்க்குறதுக்கு ஆகக்கூடிய செலவில் 10% கூட நாம் இங்கேருந்து மேகாலயாவுக்கோ குஜராத்துக்கோ போகிறதுக்கு செலவாகாது. அதனால் நாம் எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விடக்கூடாது. ஸோ இதில் நான் சில இதுக்கு டேட் சொன்னேன், சில இதுக்கு டேட் சொல்லலை. ஸோ அந்த டேட்ஸ்லாம் அனௌன்ஸ் ஆக ஆக நான் அப்பப்போ மெம்பர்ஸ்க்கு மட்டும் வீடியோஸ் போடுறேன். ஸோ மெம்பர்ஸாக இருக்கிறவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.